ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய அக்ஷய திருதிகைக்கு நான் எப்படி பூஜை பண்ணேன், அப்படியே என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உழைக்கிற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு அக்ஷய திருதிகை அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அக்ஷய திருதிகைக்கு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நேற்று செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். அதை எடுத்துகிட்டு போய் அந்த வெற்றிலெல்லாம் எடுத்துன்னு போய் செம்பருத்தி செடியில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா வீடெல்லாம் தொடச்சி குங்கும மஞ்சள்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்துக்கின்னு இந்த குட்டி பொண்ணுமே அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள வச்சுன்னு சமாளிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க கூட விளையாடிக்கிட்டே செஞ்சிடுவேன். அதுக்கப்புறம் நேற்று வச்சு பூவெல்லாம் லைட்டாக வாடானாப்புல இருந்ததுன்றதுனால அதையுமே எடுத்து வெளியே போட்டு விட்டுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டு சரி புதுசாக பூ வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து குட்டி பொண்ணு வந்து கத்தி வச்சுக்கின்னு அதை கட் பண்ணவும் மாட்டேன்றா, தரவும் மாட்டேன்றா. அப்படி அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா சரின்னு சொல்லிட்டு ஒரு கொத்து கட் பண்ணி அவளுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் மிச்சம் எல்லாத்தையுமே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சாமிக்கு எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணிட்டு வாசலில் பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 5:30 5:45 ஆயிடுச்சு. இந்த பூஜை வந்து 6 மணிக்கு மேலே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நான் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வாசலெல்லாம் பெருக்கி தண்ணி தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போடலான்னு போட்டுட்டு இருந்தேன். குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி இந்த குட்டி பொண்ணு அங்கே இங்கே கொடுக்க நெடுக்க நடந்துக்கிட்டே தான் இருக்கா. செம்மண் இடலான்னு சொல்லிட்டு செம்மண் எடுத்து வச்சிருந்தேன். அதை என்ன பண்ணுறான்னு நீங்களே பாருங்கள். அப்படி இப்படி விளையாடிட்டு இருந்தால விளையாடிட்டு வந்து செம்மண் எடுத்துட்டா. சரி நம்ம அவள் எதனா பண்ணிக்கிட்டோம், அவளை டிஸ்டர்ப் பண்ணோன்னா அவள் இன்னும் அழ ஆரம்பிச்சிடுவா அப்படின்றதுனால ஒரு சாம்பிராணி கப்பு எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு அவள் ஆட்டம் போட்டுட்ருக்கா. நான் இந்த சைடு பூ குங்குமம் மஞ்சள் வச்ச மாதிரி அந்த ரெட் கலர் மஞ்சள் இது வச்சோம்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக தெரியும் அப்படின்றதுக்காக நான் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கோலத்துக்கு இது வச்சா கொஞ்சம் மங்களகரமாக தெரியும் அப்படின்றதுனால குட்டி பொண்ணு செம்மண்ணை வச்சுட்டு ஆடிட்டு இருந்தா. சரி எங்கன்னா விளையாடிக்கிட்டு கொஞ்சம் தான் இருக்குது, எங்கன்னா குட்டி நேராக சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுக்கு வந்து அம்மனுக்கான 108 போற்றி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் மல்லிகைப்பூ வச்சு குங்கும அபிஷேகம் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 108 பூ எண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து மல்லிகைப்பூ வச்சு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ குங்குமம் இதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எண்ணி வச்சுட்டு இருந்தேன். மொத்தமாக எண்ணி வச்சுட்டு பூ எல்லாம் பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, அந்த பூ குட்டி பொண்ணு கொஞ்சோண்டு குங்கும மஞ்சள்லாம் இறச்சிட்டு இருந்தா, சரி அதெல்லாம் வாரி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உண்மையிலே சொல்கிற மனசு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்சாப்புல சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். யூடியூப்பில் கொஞ்சம் நஞ்சம் வீடியோஸ் எல்லாம் பார்த்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மணக்கட்டை வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சுக்கலாம். என்கிட்ட மூணு சேர்ந்தாப்புல தான் இருந்தது இந்த லக்ஷ்மி ஃபோட்டோ. அதுக்கப்புறம் புதுசாக நேற்று கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இந்த குபேர சிலை ஒன்றும் அன்னபூரணி தாயார் சிலையும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது ரெண்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதை நான் இதுக்கு குங்கும மஞ்சள்லாம் வச்சு அரிசி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு தட்டு சின்னதாக தான் இருக்கிறதுனால குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக அரிசி போட்டு அதுக்கு மேலே அன்னபூரணி தாயாரை வச்சு அதுக்கு மேலே நான் வந்து பூ மங்களகரமாக என்கிட்ட இருந்தது மல்லிகைப்பூ அப்படின்னால மல்லிகைப்பூ வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மணக்கட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம கீழே நம்ம எப்போவுமே காமாட்சியம்மா விளக்கு வச்சு அதுக்கு பக்கத்தில் குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு வச்சுங்க, அப்படின்னா அகல் விளக்கு ஏற்றி வச்சுங்க. மேலே வந்து முருகருக்காக விளக்கு போட்டு வச்சுருந்தேன். கீழே 18 மல்லிகை பூவும் பக்கத்தில் குங்குமமும் வச்சுருந்தேன். நான் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்க மறந்துட்டேன். பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது அப்படின்னால அதை விட்டுட்டேன். பிள்ளையார் பிடிச்சி வச்சு அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மகாலட்சுமியை கும்பிடணும். ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் காமிச்சிருந்தேன். கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை கடைசியாக பூஜைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை பண்ணணும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஊதுபத்தியெல்லாம் நிற்க வச்சுட்டு குட்டி பொண்ணு நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோனை பார்த்து தான் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். 108 போற்றி வந்து ஃபோனில் வச்சுட்டு அவங்க சொல்கிறத அப்படியே நான் சொல்லிக்கிட்டு அப்படியே வச்சுருந்தேன். இன்றைக்கி எது வாங்க முடியுமோ முடியாதோ எல்லாராலையுமே 1 கிலோ கல்லுப்பு கண்டிப்பாக வாங்க முடியும். முக்கியமான விஷயம் கல்லுப்பு வாங்கி சாமியாண்ட இது வந்து வாங்கி வச்சுருந்தேன். எதில் கொட்டி வைக்கிறதுன்னு தெரியல, சரின்னு சொல்லிட்டு அப்படியே பேக்கெட்டோடு வச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒவ்வொரு பூ எடுத்து ஒரு பூ எடுத்து சாமிக்கு பூஜை பண்ணி முதல்ல கீழே இருந்து மேலே வச்சு அதுக்கப்புறம் அவங்க காலடியில் வச்சிடணும். இதே மாதிரி 108 போற்றியும் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஊதுபத்தி அதுக்கப்புறமா நான் வந்து கற்பூரம் ஏற்றி தீபார்த்தனை பண்ணியிருந்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி தான் தெரிஞ்சது. நான் யூடியூப்பை பார்த்து இப்படி தான் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம பண்ண பண்ண தான் ஒரு விஷயம் நம்மளுக்கு இன்னும் நம்ம இதில் எது தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியும். ஃபஸ்ட் டைமே எல்லாருமே எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக பண்ணவே முடியாது. கண்டிப்பாக சின்னதாக ஏதாவது குறை இருக்கும். அந்த குறை இருந்தாலும் கடவுள் நம்மளை மன்னிச்சிடுவார் அப்படின்ற ஒரு மனசு இதுவோடு நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி அக்ஷய திருதியை கொண்டாடினேன். ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு, கற்பூரெல்லாம் ஏற்றி, தீபாராதனை வீட்டுக்கெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு, வெளியே ஒரு துளசி செடி இருக்குது. துளசியில் மங்களகரமான வாசனை நிறைந்த பொருட்களை தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்களே அப்படின்றதுனால துளசி செடிக்குமே பூஜைலாம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தீபாராதனை குட்டி பொண்ணுக்கு, பக்கத்து வீட்டு பையனும் வந்திருந்தான், அவனுக்குமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவனுக்கும் கொடுத்து விட்டு இருந்தேன். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு 6:20 அந்த மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டாக நான் சாமி கும்பிட்டு முடிக்கிற கந்த சஷ்டி கவசம் டிவியில் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுவுமே முடிஞ்சிருது. கரெக்டாக நான் சாமி கும்பிட்றதுக்கு அது முடியறதுக்கும் கரெக்டாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ். சூடாக ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. நான் வந்து பால் காய்ச்சி அதில் சர்க்கரை ஏலக்காய் போட்டு வச்சுருந்தேன். முக்கியமாக சாமிக்கு நெய்வேத்தியம் ஏதாச்சும் வைக்கணும், அது எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுங்க. நெய்வேத்தியம் வைக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இல்லை வைக்க முடியும் அப்படின்றவங்க எது செஞ்சாலும் சரி அந்த இதுலேருந்து ஆவி வரணும். அந்த அளவுக்கு சுட சுட நெய்வேத்தியம் வச்சு படைச்சி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உக்காந்துட்டு அதுக்கப்புறமா பால்கார் வராங்களான்னு பார்த்துட்டு பால் வாங்கிட்டு வர போயிருந்தேன். இன்றைக்கி என்னுடைய அக்ஷய திருதியை ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறமா ஆடு பிடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த எப்போவுமே பூஜை பண்ணுறப்போ சுடிதார் இல்லை சேரீ கட்டிங்க. எனக்கு சேரீ கட்டினா தான் பிடிக்கும் அப்படின்றதுனால சேரீ கட்டியிருந்தேன். எவ்வளோ தான் பண்ணாலும் கடைசியில் வந்து பூ வைக்க மறந்துடுறேன். இந்த வாட்டியும் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் பூ வச்சுருந்தேனே. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா சிம்பிளாக இன்றைக்கி வந்து எனக்கு சமையல் செய்யவே, அதுவும் இந்த வெயிலில் வேக்காட்டில் சமையல் செய்யவே பிடிக்கல அப்படின்னால சிம்பிளாக தோசையும் வேர்க்கடலை சட்னியும் தான் செஞ்சிருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு இந்த நாள் இனிய நாளாகவும் இப்படி தான் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுட்டுட்டு நானும் சாப்பிட போயாச்சு. தண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு அத்தைக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.